தகவல் ஆணையத்தை சரி செய்வதற்கு, தகவல் ஆணையத்தை செயல்பட வைப்பதற்கு சட்டமன்றத்தை முற்றுகையிடும் போராட்டம் எதற்காக? வணக்கம் நண்பர்களே, உங்கள் வழக்கறிஞர் நல்வினை விஸ்வராஜ். தமிழ்நாட்டினுடைய தகவல் ஆணையத்துடைய செயல்பாடுகளை நாம் நேரடியாகவும் தகவல் ஆணையத்திற்கு நேரில் சென்ற, தகவல் ஆணையத்தில் பதில் பெற்றுள்ள, தகவல் ஆணையத்தில் உத்தரவு பெற்றுள்ள நண்பர்கள் சொல்லக்கூடிய தகவல் அடிப்படையிலும் தமிழ்நாட்டினுடைய தகவல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்தியாவிலேயே மிக மோசமான தகவல் ஆணையம், இந்தியாவிலே செயல்பாடு குறைவான தகவல் ஆணையம் என்கின்ற பெயரை நம்முடைய தமிழ்நாடு தகவல் ஆணையம் பெற்றிருக்கின்றது என்கின்ற செய்தியை புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றது. கள அனுபவங்கள் அதைவிட மோசமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பகலில் கிடைத்த சுதந்திரம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய உன்னதமான உரிமைகளை இந்திய குடிமக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தகவல் உரிமை சட்டத்தை அமுல்படுத்துவதில், தகவல்களை பெற்றுக் கொடுப்பதில் தமிழ்நாடு தகவல் ஆணையகம் முன்னிலையில் இருந்த காலம் மாறிப்போய் தற்பொழுது இருக்கக்கூடிய தகவல் ஆணையம் கழுதை தேய்ந்து கட்டெறும்பானது போல் தகவல் மறுக்கக்கூடிய ஆணையமாக மாறியிருக்கின்றது. தகவல் ஆர்வலர்களை மிரட்டுவது, விரட்டுவது, உடன் செல்லக்கூடிய உதவிக்கு செல்லக்கூடியவர்களை அனுமதிக்க மறுப்பது, பொது தகவல் அலுவலர்களுக்கு அப்பட்டமாக வெளிப்படையாக சாதகமாக இருப்பது, ஒருதலை பட்சமாக தகவல் ஆணையம் செயல்படுவது என்று தகவல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் நாளுக்கு நாள் மிகவும் மோசமான சூழலில் சென்று கொண்டிருப்பதை நாம் யாரும் மறுக்க முடியாது. இத்தகைய சூழலில் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தை சட்டப்படி அல்லது மேலே இருக்கக்கூடிய அதிகார அமைப்புகளின் அழுத்தத்தின் மூலமாக சரி செய்வதற்கான முயற்சிகளை பல்வேறு தரப்பினரும் பல்வேறு வகைகளில் மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த விஷயத்தில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தகவல் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் தமிழ்நாடு தகவல் ஆணைய சீரமைப்பு குழு என்கின்ற ஒருங்கிணைப்பின் கீழ் இணைந்து தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே தமிழ்நாடு தகவல் ஆணையத்தை கண்டித்து சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்துக்கு முன்பு தமிழகம் முழுவதும் சமூக ஆர்வலர், தகவல் ஆர்வலர்கள் மிகப்பெரிய அளவில் திரண்ட மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்ட போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். தமிழ்நாடு தகவல் ஆணையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்கின்றோம். பல்வேறு தோழமைகள் பல்வேறு களங்களில் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தினுடைய முறைகேடுகளை சுட்டிக்காட்டி தொடர்ந்து போராட்டங்களை நடத்தியிருக்கின்றோம். இதனுடைய விளைவாக தமிழ்நாடு தகவல் ஆணையகம் ஓரளவிற்கு சரியாக இருந்த சூழல் மாறிப்போய் மீண்டும் பழைய நிலைமைக்கு மாறியிருப்பதை தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவற்றை சரி செய்வதற்கு சட்டப்படியான வழிகளில் சட்ட சிக்கல் நிறைய உள்ள சூழலில் வெகுஜன போராட்டங்கள் மூலமாக, மக்கள் திரள் போராட்டங்கள் மூலமாக சமூக ஆர்வலருடைய தகவல் ஆர்வலருடைய ஒற்றுமையை காட்டக்கூடிய போராட்ட களங்களின் மூலமாக தமிழ்நாடு தகவல் ஆணையத்தை தொடர்ந்து நேர்மையான பாதையில், நியாயமான பாதையில் நடக்க வைப்பதற்கான முயற்சிகளை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய ஒரு பகுதியாக எதிர்வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணி அளவில் தமிழ்நாடு சட்டப்பேரவையை, தமிழக சட்டமன்றத்தை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தகவல் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் முற்றுகையிட்டு தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் நிலைமையை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு, அமைச்சர் பெருமக்களுக்கு, தமிழக அரசிற்கு, சட்டமன்றத்திற்கு கவனத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய வகையில் சட்டமன்றத்தை முற்றுகையிடும் போராட்டத்திற்கு ஏற்பாட்டினை தமிழ்நாடு தகவல் ஆணைய சீரமைப்பு குழுவும் பத்து ரூபாய் இயக்கமும் ஏற்பாடு செய்து செய்து கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்திற்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், தகவல் ஆர்வலர்கள் பெரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டத்தை இரண்டு வகையில் நீங்கள் பங்கேற்க முடியும். ஒன்று, நேரடியாக போராட்ட களத்தில் கலந்து கொண்டு எதிர்ப்பை காட்டி கைதாகி தமிழக அரசுடைய கவனத்திற்கும் சட்டப்பேரவையுடைய கவனத்திற்கும் நம்முடைய கோரிக்கைகளை கொண்டு செல்வது. இதில் வாய்ப்பில்லாத தோழமைகள் கடிதங்கள் மூலமாக, இமெயில் மூலமாக தமிழக அரசிற்கும் தகவல் ஆணையத்திற்கும் நம்முடைய கோரிக்கைகளை முன்வைப்பதற்கான வழிமுறைகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் நேரடியாக கலந்து கொள்ள முடியாமல் கடிதங்கள் வாயிலாக கலந்து கொள்ள உள்ள தோழமைகள் ஒன்பது நான்கு நான்கு ஐந்து ஆறு ஏழு ஐந்து எட்டு சுழி ஒன்று nine double four five six seven five eight zero one. மீண்டும் சொல்கின்றேன், nine double four five six seven five eight zero one என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். சட்டமன்ற முற்றுகை போராட்டம் கடிதம் என்று குறிப்பிடுங்கள். உங்களுடைய பெயர், மாவட்டத்தை குறிப்பிடுங்கள். உங்களுக்கு கடிதம், மாதிரி கடிதம், அதை அனுப்புவதற்கான வழிமுறைகளை அனுப்பி வைக்கின்றோம். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கடிதங்கள் தமிழக அரசிற்கும் தமிழ்நாடு தகவல் ஆணையத்திற்கும் செல்கின்ற போது நம்முடைய கோரிக்கையின் முக்கியத்துவம் தகவல் ஆணையத்தினுடைய காதுகளுக்கு எட்டும். நேரடியாக போராட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய தோழமைகள் என்னுடைய எண்ணிற்கு, மேலே சொன்ன எண்ணிற்கு தொடர்பு கொண்டு எந்த இடத்தில் கூட வேண்டும், எந்த வழிமுறையில் போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்கின்ற தகவல்களை பெற்றுக்கொண்டு அந்த வகையில் போராட்டத்தை கட்டுப்பாடாகவும் இராணுவ கட்டுப்பாட்டுடனும் நம்முடைய போராட்டத்தை நடத்த வேண்டும். சட்டமன்ற முற்றுகை போராட்டம் என்பது காவல்துறை அனுமதி வழங்கும் போராட்டம் கிடையாது.
காவல்துறையுடைய தடையை மீறி, சட்டத்திற்குட்பட்டு சட்டத்தை மீறி நம்முடைய எதிர்ப்பை, நம்முடைய பாதிப்புகளை, தமிழ்நாடு தகவல் ஆணையத்தால் ஏற்படக்கூடிய ஒரு நெருக்கடியான சூழலை சட்டப்பேரவைக்கு, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு, தமிழக அரசிற்கு, தகவல் ஆணையத்திற்கு தெரிவிக்கக்கூடிய வகையில் நம்முடைய போராட்டம் மிகச் சிறப்பாகவும் கண்ணியமாகவும் நேர்மையாகவும் இராணுவ கட்டுப்பாடுடன் நடக்க உங்களுடைய ஒத்துழைப்பு தேவைப்படுகின்றது. அனைவரும் வாரீர். இந்த போராட்டம் சமூக ஆர்வலர்களின் போராட்டம், தகவல் ஆர்வலர்களின் போராட்டம். பகலில் கிடைத்த சுதந்திரமான தகவல் உரிமை சட்டத்தை பெறுவதில், சட்டத்தை உருவாக்குவதில் நாம் தமிழகத்தை சார்ந்தவர்கள் எல்லளவும் போராடவில்லை. ஆனால் தகவல் உரிமை சட்டத்தை பாதுகாப்பதில், தகவல் உரிமை சட்டத்தை மக்களிடம் கொண்டு செல்வதில் இந்திய அளவில் தமிழகம்தான் முதலிடத்தில் இருக்கின்றது. தமிழகத்தில்தான் பொதுமக்கள் அதிக அளவில் தகவல் உரிமை சட்டத்தை தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். தகவல் உரிமை சட்டம் தொடர்பான பிரச்சாரம் பல்வேறு அமைப்புகள் மூலமாக, சட்ட பயிற்சி வகுப்புகள் மூலமாக தமிழகத்தில்தான் தொடர்ச்சியாக அதிக அளவில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தகவல் உரிமை சட்ட பயிற்சி என்கின்ற மிகப்பெரிய பிரச்சாரத்தை, ஆயுதத்தை நாம் கையில் எடுத்திருக்கின்றோம். அதில் தமிழ்நாடு வெற்றி பெற்றிருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ்நாடு தகவல் ஆணையமே சொல்கின்றது, பொதுமக்கள் விழிப்புணர்வு அடைந்திருக்கின்றார்கள், அதிக அளவில் மனுக்கள் கொடுக்கின்றார்கள் என்று தமிழ்நாடு தகவல் ஆணையம் ஒப்புக்கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய பணிகள் வெற்றி பெற்றிருக்கின்றது. அதே நேரத்தில் தமிழ்நாடு தகவல் ஆணையம்தான் தகவல் வழங்குவதில் கடைசி இடத்தில் இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய போராட்டத்தை மிக வலிமையாக சரியாக கொண்டு செல்ல வேண்டும். அதற்காக தான் மிக கடுமையான வலிமையான போராட்ட ஆயுதமான சட்டமன்ற முற்றுகை போராட்டம் என்கின்ற ஆயுதத்தை உங்கள் ஆலோசனையின் பெயரில் நாம் கையில் எடுத்திருக்கின்றோம். எனவே சமூக ஆர்வலர்களும் தகவல் ஆர்வலர்களும் தமிழக சட்டப்பேரவையை தகவல் உரிமை சட்டத்தை பாதுகாப்பதற்காக, தகவல் ஆணையத்தை சரி செய்வதற்காக கூடுவோம். இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து மணி தமிழக சட்டமன்றத்தை முற்றுகையிட்டு தகவல் ஆர்வலர்களின் ஒற்றுமையை, தமிழ்நாடு தகவல் ஆணையத்தினுடைய சீர்கேடுகளை தமிழகத்திற்கு வெளிக்காட்டுவோம். வாரியர். நன்றி.